மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்கும்போது நீங்களும் நீங்கள் வந்து உங்களையும் உங்கள் தாயையும் வணங்க சொல்லி பிரச்சாரம் செஞ்சீங்களா, கட்டளையிட்டீங்களான்னு கேட்பாங்க. அப்போ சுப்ஹானல்லாஹ், நான் அப்படி செய்யலை, அப்படி செஞ்சிருந்தா உனக்கு தெரியும் யா ரசூலுல்லாஹ்ன்னு யா அல்லாஹ்ன்னு சொல்கிறாங்க அவங்க. அப்போ அவங்க இந்த சொல்லும் போது அவங்க மரணிச்சிருந்தா தான் இதை சொல்ல முடியும். திருப்பி ஒருத்தர் அவங்க உலகத்துக்கு வர்றாங்க, கிறிஸ்துவர்களெல்லாம் அழிக்கிறாங்க, சிலுவையெல்லாம் அழிக்கிறாங்க, கொள்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே, இங்கே இவங்க வந்து இவங்க தாயாரையும் இவங்களையும் வணங்கிக்கிட்டு இருக்காங்கிறது தெரிஞ்சிருக்கும் தானே. அப்போ இவங்க இப்படி சொல்லும் போது மறைஞ்சி மரணிச்சிருந்தா தான் சொல்ல முடியும். உயிரோடு அவங்க வந்துட்டு போயிருக்கிறத தொட்டு அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கிறதுக்கு தானே சான்ஸ் இருக்குது. இதுக்கு விவரமாக சொல்லணும்.
ஈசா நபி அவர்களை மறுமை நாளில் அல்லாஹ் விசாரிப்பான், Quran இல் இருக்குது. அப்போ என்ன விசாரிப்பான்னா, அந்த குல்தல் இன்னாசி இத்தஹிதுனி ஓ உம்மிய இலாஹைனி மிந்தூன் இல்லா, அல்லாஹை விட்டு விட்டு என்னையும் என்னுடைய தாயாரையும் நீங்கள் வணங்குங்கள் என்று நீ தான் சொன்னியா? ஈசா நபிட்டு அல்லாஹ் கேட்பானான். எப்படி கேட்பான்? அல்லாஹை வணங்காமல் என்னைய வணங்குங்க, எங்கள் அம்மா மேரி மரியம் அவங்கள வணங்குங்க என்று நீ மக்களுக்கு சொன்னியா அப்படின்னு நல்லா கேட்பான். அவர் என்ன செய்வார்? நான் சொல்லலைன்னு சொல்லுவார். அவர் என்ன இந்த வசனத்தை வைத்து இந்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஈசா நபி அவர்கள் இறுதி காலத்தில் வருவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். வந்து இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள் எல்லாம் மாறி போயிட்டாங்கன்னு அவர் கண்டுபிடிச்சிருவார். அதெல்லாம் தெரிஞ்ச நிலையில் தான் அவர் மரணிக்கிறார். நம்ம நம்பிக்கை பிரகாரம் ஈசா நபி அவர்கள் இறுதி காலத்தில் வருவார்கள். வந்து கடைசியில் அவங்க சில சீர்திருத்தங்களை பண்ணிவிட்டு இறந்து போயிடுவாங்க. அப்புறம் தான் உலகம் அழிஞ்சு போயிடும். அப்போ அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது இதெல்லாம் தெரியாதுன்னு எப்படி சொல்லுவார்? அவர் தான் தெரிஞ்சிடறாரு. வந்து அவர் திரும்ப ஒருக்கா வந்து இப்போ முஸ்லீம்களுடைய நம்பிக்கை என்ன, இந்துக்கள் நம்பிக்கை என்ன, கிறிஸ்தவ நம்பிக்கை என்ன, அவங்க யாரெல்லாம் வணங்குறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம அறிஞ்சிருவார்ல. அப்போ மறுமையில் அல்லாஹ் வந்து கேட்கும்போது எப்படி தெரியாதுன்னு எப்படி சொல்லுவார் அப்படின்ற அடிப்படையில் பார்த்தா, அப்போ ஈசா நபி வந்து திரும்பி வரமாட்டாங்க என்பதைத்தான் இந்த கருத்து, இந்த வசனம் சொல்லுகிறது என்பது கேள்வி. முதல்ல இந்த கேள்வி இந்த வசனத்தில் வராது. ஏன்னு கேட்டால், அவர் அல்லாஹ் விசாரிக்கும் போது இது தெரியாதுன்னு அவர் சொல்ல மாட்டார். தெரியுமாங்கிறதே கேள்வி இல்லை, நீ சொன்னியாங்கிறது தான் கேள்வி. கேள்வி என்னது? அந்த குல்த லின்னாஸ், நீ சொன்னியா? அவர் என்ன செய்வார்? நான் சொல்லவில்லைம்பார். எனக்கு தெரியாதுன்னு சொன்னா தான் அது எப்படி அதை வந்து பார்த்துட்டு போயிருப்பாரு, தெரியாதுன்னு எப்படி சொல்லுவார்னு கேட்கலாம். கேள்வி என்னன்னு Quran இல் இருக்கிறது. அதுக்கு அவர் ஆன்சர் என்ன பண்ணுறாரு? மா குல்துலகும், நான் அவர்களுக்கு சொல்லவில்லை, இல்லாம அமர்த்தனி, நீ கட்டளையிட்டதை தவிர வேற எதுவும் நான் சொல்லவில்லை. அது என்ன கட்டளை? அனேபுதுல்லா வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள். இதைத்தான் நான் சொன்னேன்.
அப்படின்னு ஈசா நபி அவர்கள் பதில் சொல்லுவாங்க. அப்போ பதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு நம்ம கரெக்டாக தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் அது வந்து திரும்ப ஈசா நபி வருவாங்க என்பதற்கு எதிராக இருக்காது. ஈசா நபி வந்தாலும் இவங்கெல்லாம் கெட்டு போனதுக்கு நீ தான் காரணமா நல்லா கேட்குறேன், நான் காரணம் இல்லைங்கிறார். சரியா? அவர் திரும்ப வருவதனாலேயோ வராமல் போகிறதுனாலையோ இந்த வசனத்துக்கு எதிராக அமையாது. இந்த வசனத்தில் கேள்வி என்ன பதில் என்ன என்று பார்த்தோம்னு சொன்னால் கேள்வியும் பதிலையும் வந்து சில பேர் தவறாக அது கேள்வி என்னங்கிற வசனத்தை படித்து கரெக்டாக பார்த்து என்ன கேள்வி கேட்கப்படுது, அவர் என்ன பதில் சொல்கிறாரு, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் என்ன வராது, குழப்பம் வராது. அப்போ ஈசா நபி அவர்கள் திரும்ப வந்து இந்த மக்களுடைய நிலவ நிலவரத்தையெல்லாம் பார்த்துட்டு அவர் மூத்தா போயிருந்தாலும் நான் சொல்லலைன்னு தான் சொல்லுவார். இவர்கள் கெட்டு போனதற்கு நான் காரணம் இல்லை, நான் சொன்னது அல்லாஹ் வணங்க சொல்லி தான் சொன்னேன், என்னை வணங்க சொல்லி சொல்லலை. இதுதான் கேள்வி, இதுதான் அந்த கேள்விக்கு அவர் சொல்கிற பதிலும் இதுதான். அது போக வந்து ஈசா நபி திரும்ப வருவார்கள் என்று நம்ம சொல்கிறோம்னா நம்மளா ஒரு வரட்டு பக்தியில் குருட்டு பக்தியிலையா சொல்கிறோம்? அல்லாஹ் சொல்வதனால தான் சொல்கிறோம். அல்லாவே Quran இல் என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஒ இன்னஹு லஇல்முன் லிஸ்ஸாஆ, அவர் கியாமத்து நாளுக்கு அடையாளமாக இருக்காருங்கிறான். கியாமத்து நாளுக்கு அடையாளம்னா வேறு என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்? அவர் இப்போ மூத்தா போயிட்டார் உங்கள் கருத்துப்படி, ஈசா நபி மூத்தாயிட்டாருங்கிற கருத்து பிரகாரம் அவர் இப்போ மூத்தா போயிட்டார். அவரை மூத்தா போன ஆளை பிடிச்சிக்கிட்டு கியாமத்து நாள் அடையாளம்னு சொல்ல முடியுமா? இப்போ நபிகள் நாயகத்துக்கெல்லாம் பிந்தி அவர் வந்தால் தானே கியாமத்து நாள் வரும், உலகம் அழியக்கூடிய நாள் வரும். அழியக்கூடிய நாளுக்கு அடையாளமாக இருக்கிறார்னு நல்லா Quran இல் சொல்கிறானே, அது வந்து திரும்ப அவர் வருவாருங்கிறது தானே காட்டுது. கியாம நாளில் வந்து வருவாருங்கிறத காட்டுகிறது. அவர் அல்லாஹ் வந்து உயர்த்தி கொண்டான், தன்னளவில் உயர்த்தி கொண்டான் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். தன்னளவில் உயர் அவரை ஒமா கத்தலூஹு ஒமா சலபூஹு, அவரை அவர்கள் கொல்லவும் இல்லை சிலுவையில் அறையவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னளவில் உயர்த்தி கொண்டேன்னு என்ன செய்கிறான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அதெல்லாம் வச்சு இன்னும் சொல்ல போனால் அந்த அல்லாஹ் விசாரிப்பான்ல மறுமை நாளில் அவர் சொல்லி காட்டினார் வசனம், அதில் கூட என்ன வருதுன்னு கேட்டால், நான் அவர்களோடு இருக்கும்போது அவர்களை கண்காணித்தேன், உயிரோடு இருக்கும்போது கண்காணித்தேன்னு அவர் சொல்ல மாட்டார். குன்து அலைஹும் ஷஹீதன் மா தும்து ஃபீஹிம், அவங்களோடு நான் இருக்கும்போது நான் கண்காணிப்பேன், அவங்கள்ட்ட இருந்து நீ ஒசத்திக்கிட்டு நான் எப்படி கண்காணிக்க முடியும், அவன் தவறாக பண்ண தடுத்து கிடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு அவர் சொல்வார்னு வருது. அப்போ அவர்களோடு இருக்கும் பொழுதுன்னு சொல்லும் பொழுது அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையும் அவர்களோடு இல்லாத இன்னொரு வாழ்க்கையும் அவருக்கு இருக்குது என்பதை அந்த வசனத்தில் மறைமுகமாகவும் சொல்லப்படுகிறது. அதுபோக ஈசா நபி அவர்கள் வந்து திரும்ப வருவாங்க உயிரோட, உங்கள் அந்த சிலுவையில் அறையப்படலை என்பதற்கு நிறைய வசனங்கள் சான்றாக இருக்கிறத நம்ம திருக்குரான் தமிழாக்கத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அந்த அட்டவணை கொடுத்துருப்போம். அந்த அட்டவணையிலேயே ஈசா நபி சம்மந்தப்பட்ட தலைப்புகளை எல்லாம் லிஸ்ட்டு போட்டு லிஸ்ட் அவுட் போட்டு கொடுத்துருப்போம். விளக்கம்ங்கிற பகுதிக்கு முன்னாடி பொருள் அட்டவணை மாதிரி ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறோம். அதில் வந்து அவ்வளவு குறிப்புகளையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து திரும்ப வருவாங்க என்பது தான் Quran உடைய கருத்து. சில பேருக்கு Hadhees ஐ ஏற்றுக்கிற மாட்டோம்னு சொல்லக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா இது Quran உக்கு மாற்றம்னு சொல்லுவாங்க. Hadhees இல்லைன்னு வச்சுக்கிட்டா கூட ஈசா நபி வருவாருங்கிறது தான் Quran லேருந்து சொல்லப்படுகிறது. அதுக்குரிய ஆதாரங்கள்லாம் Quran லேருந்து நம்ம நினைஞ்சிருக்கிறோம், எடுத்து காட்டியிருக்கிறோம். அந்த விளக்கங்களை பார்த்துக்கிறோங்க. நபிகள் நாயகம் கடைசி நபியாக இருக்கிறனால அவர் நபியாக வரமாட்டார். நபிங்கிறது ஒரு பொறுப்பு தான். நல்ல வழி, நபிங்கிறது ஒரு டியூட்டி. அந்த டியூட்டியை செய்ய வரும்போது தான் நபியாக வருவார். டியூட்டி முடிஞ்சிருச்சுன்னா என்ன செய்வார்? நபியாக வரமாட்டார். வருவார்னா இந்த இந்த உம்மத்தில் ஒருவராக தான் வருவார், தவிர புது மார்க்கத்தை கொண்டு வந்து அவர் சீர்திருத்தம் பண்ணக்கூடியவர்கள்லாம் வரமாட்டார்.
الله أكبر الله أكبر الله.